வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
நான் வீட்டில் தான் இருந்தேன், தவறான இடங்களில் தேடிய போலீசார், தேசபந்து தெரிவிப்பு. இலங்கைக்கு பயணம் செய்யும் ஆஸ்திரேலியர்களுக்கு பயண எச்சரிக்கை. நாட்டில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லை, இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம். வெளிநாட்டு ஆசை காட்டி நூற்று ஐம்பது நபர்களிடம் ஐந்து கோடி ரூபாய் மோசடி, கொழும்பில் சிக்கிய போலி முகவர். ஒலுவில் பல்கலைக்கழக பகிடிவதை விவகாரம், இருபத்தி இரண்டு மாணவர்கள் இடைநீக்கம். சட்டவிரோதமாக மணல் ஏற்றி வந்த டிப்பரை சாவகச்சேரி போலீசார் கைப்பற்றியுள்ளனர். வேட்பாளரை தாக்கிய உறுப்பினர் நாவலப்பிட்டியில் சம்பவம். மனித புதைகுழிகள் பற்றிய உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும், இ பி டி பி ஸ்ரீகாந்த் வலியுறுத்து. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகரின் திருகோணமலை விஜயம். நானாட்டான் பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தியின் வசம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இனத்தை காட்டி கொடுத்த நாய் எங்கட இனம் எதுக்காக போராடிய ஒரு இனம், அந்த இனத்தை காட்டி கொடுத்த நாய் இன்றைக்கு வருது.
காவல்துறையினர் தன்னை தேடி வந்த காலப்பகுதியில் தாம் கிரிகுள்ளவில் உள்ள தனது இல்லத்திலேயே தங்கியிருந்ததாக கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார்.
தமக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரித்து வரும் நாடாளுமன்ற குழுவில் நேற்று பதினோராவது நாளாகவும் முன்னிலையாக இருந்த அவர் இதனை தெரிவித்துள்ளார். குழுவின் முன் சாட்சியமளித்த தேசபந்து தென்னகோன் வீட்டில் விளக்குகளை இயக்காமல் தனியாக வசித்து வந்ததாகவும் மின்சாரம் இல்லாததால் அதற்கு பதிலாக மெழுகுவர்த்திகளை பயன்படுத்தியதாகவும் கூறியுள்ளார். தவறான இடங்களில் போலீசார் தன்னை தேடி வந்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மாத்தறை வெலிகமவில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தமக்கு எந்த தொடர்பும் இல்லை என்றும் அந்த குற்றச்சாட்டில் அரசியல் ரீதியாக உள்நோக்கம் கொண்டவை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு பயணம் செய்யும் ஆஸ்திரேலிய நாட்டவர்களுக்கு அந்த நாட்டு அரசாங்கம் பயண எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இதன்படி இலங்கை செல்லும் ஆஸ்திரேலியர்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதுப்பிக்கப்பட்ட பயண ஆலோசனையில் இலங்கைக்கான பயண ஆலோசனையை மதிப்பாய்வு செய்ததாகவும் அதிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தொடர்ந்து அறிவுறுத்துவதாகவும் ஆஸ்திரேலிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
இரண்டு மாத காலத்துக்கு தேவையான எரிபொருளை பெறுவதற்கான திட்டத்தை உறுதி செய்துள்ளதால் நாட்டின் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஜே ராஜகருணா தெரிவித்தார்.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் இன்னும் இரண்டு மாதங்களுக்கு தேவையான எரிபொருளை இறக்குமதி செய்யவுள்ளோம். எந்த காரணத்தாலும் இந்த நாட்டில் இன்னும் இரண்டு மாதங்களுக்கு எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது. தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சட்டவிரோதமாக எரிபொருளை பதுக்கி வைப்பவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். எங்களிடம் உள்ள அறிக்கைகளின்படி தொன்னூற்றி இரண்டு ஒக்டேன் பெட்ரோலில் பெரும்பாலானவை போர் நடைபெறும் நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படவில்லை. அந்த எண்ணெய் மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் இந்தியாவிலிருந்து எங்களுக்கு வருகின்றது. ஓமனிலிருந்து ஒன்று மட்டுமே இறக்குமதி செய்யப்பட்டது. ஹார்மோஷ் ஜலசந்தி மூடப்பட்டாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதன் விற்பனையாளர்களிடம் கலந்துரையாடி எரிபொருள் இறக்குமதியை முழுமையாக உறுதிப்படுத்தியுள்ளோம் என்றார்.
வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி சுமார் நூற்றி ஐம்பது பேரிடம் ஐந்து கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தெஹிவளியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடையவர். இந்த சந்தேக நபர் நேற்று மாலை கிரலப்பனை போலீஸ் பிரிவில் கைது செய்யப்பட்டு கொம்பனி வீதி போலீஸ் நிலையத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். பின்னர் கொழும்பு மத்திய பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தின் அதிகாரிகள் குழு விசாரணை நடத்தி சந்தேக நபரை கைது செய்தது. சம்பவம் குறித்து கொம்பனி வீதி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
முதலாண்டு மாணவர்களை பகடிவதை செய்த ஒலுவில் பல்கலைக்கழக பொருளியல் பீடத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக குறித்த பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இந்த சம்பவம் குறித்து முறையான விசாரணை நடத்த பல்கலைக்கழக பேராசிரியர்கள் கொண்ட ஒரு சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் பொறியியல் பீடத்தைச் சேர்ந்த இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் குழு ஒன்று முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்துள்ளதுடன் இது தொடர்பான விசாரணையின் அடிப்படையில் கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பல்கலைக்கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு மாணவர்கள் கடுமையான பகடிவதைக்கு உட்படுவது போன்ற காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகின்றது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் ஆண்டில் பயிலும் மாணவர்கள் குழு ஒன்று முதலாம் ஆண்டு மாணவர்களின் அறைக்குள் நுழைந்து முழந்தாளிடச் செய்து கடுமையாக துன்புறுத்தி தாக்கும் வகையிலான காணொளி வெளியாகியுள்ளது. கடந்த வாரம் அதிகாலை இரண்டு மணியளவில் குறித்த மாணவர்கள் முதலாம் ஆண்டு மாணவர்களின் விடுதிக்குள் நுழைந்து இவ்வாறு கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கான மாணவர்களுள் ஒருவர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மருத்துவ சிகிச்சை பெற வேண்டிய நிலைக்கு ஆளாகியுள்ளார். இதுபோன்று பல தடவைகள் கடுமையான தாக்குதலுக்கு இலக்கான மாணவர்கள் பல்கலையின் மேலிடத்தில் முறைப்பாடும் செய்துள்ளனர். அண்மையில் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் கடுமையான பகடிவதைக்கு உள்ளான மாணவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்ட சந்தர்ப்பங்களும் ஏற்பட்டுள்ளன. இதுகுறித்து பகடிவதைக்கு உள்ளான மாணவர்கள் பல்கலைக்கழகத்தின் நிர்வாகத்திற்கு முறைப்பாடு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவ்விடயம் தொடர்பில் புதிய துணைவேந்தராக பதவியேற்ற பேராசிரியர் எஸ் எம் ஜினைதீனை தொடர்பு கொண்ட போதிலும் அவர் பதிலளிப்பதிலிருந்து தவிர்ந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகர் இன்று யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ள நிலையில் தமிழின படுகொலையை வெளிப்படுத்தும் முகமாக பல்கலைக்கழகம் ஒன்றில் பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. பழைய பிரதேசத்திலிருந்து சட்டவிரோதமாக மணலேற்றி வந்த டிப்பரை மீசாலைப்புதூர் வீதியின் கனகம்புலியடி சந்தியில் வைத்து சாவகச்சேரி காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர்.
சும்மா பார்க்குற மாதிரி சும்மா பிச்சு ஏறு யாரும்.
ඕන වන්න
ඒක වටිනවා.
නෑ. සී විතර කපලා තියෙනවා. මේකත් කපලා මේ මකුලලා තියෙනවා.
ඔව්. ෆෑන් එක තියෙනවා නේ.
මේ තංගාවෙල තියෙනවා. නේද?
හ්ම්. ගංගාවල තියෙනවා.
මේ පමිට එකත් කරලා තියෙන ලෑන්ඩ් වැලියු.
ලෑන් වල එක තියෙනවා රිවෑන් සී එක කපලා තියෙනවා.
කොරෙන් කපලා අර.
நாவலப்பட்டி நகரசபைக்கு பட்டியல் உறுப்பினராக நியமிக்கப்பட்ட உறுப்பினர் ஒருவர் நாவலப்பட்டி நகரசபையில் போட்டியிட்டு தோல்வியடைந்த வேட்பாளரை தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக நாவலப்பட்டி காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நாவலப்பட்டி நகரசபையில் போட்டியிட்டு தோல்வியடைந்த லக்ஷரி விமலரத்தின காயமடைந்து நாவலப்பட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
මම මම නාවලපිටිය ආසනයේ සමගි ජන බලවේග පක්ෂයේ මෙවර පැවති පළාත් පාලන මැතිවරණයට කොන්දෙන්නා කොට්ටාසෙන් තරඟ වැදුනා. තරඟ වැදිලා ඇත්ත වශයෙන්ම මේ කොට්ටාස නවයම සමගි ජන බලවේගයට දිනා ගැනීමට නොහැකි වුණා. ඒ වගේම පස්මය කොන්දේ.
வடக்கு கிழக்கில் காணப்படும் அனைத்து மனித புதைக்குழிகள் தொடர்பாகவும் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு சூத்திரதாரிகள் யார் என்பது வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் வலியுறுத்தினார்.
வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே உள்ளூராட்சி சபைகள் பெருமளவிலே அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த உள்ளூராட்சி சபைகளுக்கான ஆட்சி அதிகாரங்களை அமைப்பது தொடர்பிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிலைப்பாடு வெளிப்படுத்தப்பட்டதை அடுத்து அது ஒரு பரபரப்பான பேசுபொருளாக மாற்றியமைக்கப்பட்டிருந்தது. பார்ப்பீ பார்த்தீர்களானால் ஊடக சந்திப்புகள், நேர்காணல்கள் என்று தமிழ் தரப்புகள், தமிழ் அரசியல்வாதிகள் பங்கு பெற்றுகின்ற அனைத்து நேர்காணலிலும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியுடைய தீர்மானம், செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய பெயர் என்பன பிரஸ்தாபிக்கப்படுகின்ற முக்கிய விடயங்களாக மாறியிருந்தன. அவற்றை சமூக ஊடகங்களிலே புரமோ என்று சொல்லப்படுகின்ற காணொளி தயாரிப்புகளிலும் பெரும்பாலான சமூக ஊடகத்தவர்கள், குறிப்பாக யூடியூபர்ஸ், அந்த கா புரமோக்களை தயாரிக்கின்ற பொழுது எங்களுடைய கட்சியை பற்றியும் எங்களுடைய செயலாளர் நாயகத்தை பற்றியும் சுட்டிக்காட்ட தவறுவதில்லை. இது ஒரு பரபரப்பான சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது எவராவது ஒருவர் தங்களுடைய ஊடக சந்திப்புகள் பேசுபொருளாக மாற வேண்டுமாக இருந்தால் அங்கே டக்ளஸ் தேவானந்தாவும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியையும் கோடிட்டு காட்ட வேண்டிய ஒரு சூழலை அண்மைய காலங்களில் ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த நிலையிலேதான் நாடாளுமன்றத்திலே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற சிறப்புரிமைகளுக்குள் மறைந்திருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் கூட சில விடயங்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியிலே மண்டதீவு பகுதியிலே காணாமல் போன இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டதாகவும் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் காணாமல் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாகவும் அவ்வாறு படுகொலை செய்யப்பட்ட இளைஞர்களுடைய அந்த படுகொலைகள் காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் தன்னுடைய உரையிலே கோடிட்டு காட்டியிருந்தார். ஸ்ரீதரன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை பொறுத்தவரையில் அவருடைய அரசியல் என்பது எவ்வாறானது என்பது தெரியும். அவருடைய கடந்த காலம் என்பது மக்களுடைய பிரச்சனைகளை பேசுபொருளாக வைத்திருந்து மக்களுடைய பிரச்சனைகளை பேசுபொருளாக வைத்திருந்து அவற்றுக்கு ஆதரவாக ஒரு குரல் கொடுக்கின்ற ஆத்பாண்டவர் போல தன்னை காண்பித்து தன்னுடைய அரசியலை தக்க வைத்துக் கொள்வதுதான் அவருடைய ஒரு தந்திரோபாயமாக இருந்து வருகின்றது. இதனை நன்கு உணர்ந்து கொண்ட தற்போதைய பிரதி நீதி அமைச்சர் கூட, நீதியமைச்சர் நினைக்கின்றேன், நீதியமைச்சர் கூட மண்டதீவு விவகாரம் தொடர்பில் கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் அரசியல் உள்நோக்கம் கொண்டவை என்பதை தெளிவுபடுத்தியதோடு சுட்டிக்காட்டியதுடன் உண்மையான ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் அவற்றை வாக்குமூலங்களாக பதிவு செய்யுமாறும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் உயர்ஸ்தானிகரின் திருகோணமலை விஜயம் இன்று காலை திருகோணமலை ஜூபிலி மண்டபத்தில் இடம்பெற்றது. அவரது வருகையை முன்னிட்டு அவரை வரவேற்கும் முகமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழும் தமிழ் மக்களின் அவசரமான மனித உரிமை நிலைமைகள் மற்றும் குறைபாடுகளை அவரது கவனத்துக்கு கொண்டு செல்லும் அமைதியான கவனஈர்ப்பு நடவடிக்கை ஒன்று இன்றைய தினம் மண்டபத்துக்கு முன்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
Guys, when we're filming, can we not crowd too much, okay? Be, let's be respectful.
இது வந்து காணாமல் ஆக்கப்பட்டோர், அதாவது நிலம் பறியானது காணாமல் ஆக்கப்பட்டோர், சிவில் சமூகங்கள் மக்கள் மத்தியில வேலை செய்யறது சம்பந்தமா.
சமூக செயற்பாட்டாளராக இந்த இடத்திலே நாங்கள் வந்து ஐக்கிய நாடுகள் உயர் ஸ்தானிகர் அவர்களை சந்தித்து எங்களுடைய மகஜர்களை நாங்கள் கையளித்திருக்கின்றோம். பதினேழு யுத்தம் முடிந்து பதினேழு வருடங்களாக இந்த மண்ணிலே கட்டமைக்கப்பட்ட ஒரு இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளிலே கட்டமைக்கப்பட்ட ரீதியிலே அவர்களுடைய இடங்கள் பறிக்கப்படுகின்றது, மக்களுடைய வாழ்விடங்கள் இல்லாமலாக்கப்படுகின்றது. இப்படியான காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான ஒரு பொறுப்புக்கூறலோ நீதியோ இங்கே கிடைக்கவில்லை. முப்பது ஒன்று தீர்மானத்தின்படி அது அங்கு கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திலே பொறுப்பு கூற வேண்டிய அரசாங்கம் பொறுப்பு கூறவில்லை. நாற்பத்தி ஆறு ஒன்றின் கீழ் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திலே சாட்சிகளை பதிவு செய்வதற்காக நல்லாட்சி நல்ல நல்ல ஒரு ஒரு சுமூகமான மக்களுக்கான அரசாங்கம் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய இந்த அரசாங்கம் கூட இந்த சாட்சிகளை பதிவு செய்வதற்காக ஐநாவிலிருந்து வர வரக்கூடிய நபர்களுக்கு அவர்களுக்கான ஒரு விசாவை கூட கொடுப்பதற்கும் இந்த அரசாங்கம் தயங்கி நிற்கிறது. ஆகவே நாங்கள் இவைகளை எல்லாம் எங்களுக்கு நடக்குமா நடக்காதா என்கிற ஒரு கேள்விக்குறியோடு இன்றைக்கு கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற சிவில் சமூகங்களும் காணாமல் ஆக்கப்பட்ட அன்னையர்களும் எல்லோருமாக இணைந்து நாங்கள் மகஜரை கையளித்திருக்கின்றோம். மகஜரை கையளித்திருக்கின்ற இந்த நேரத்திலே உயர் ஸ்தானிகர் அவர்கள் அவருடைய கலந்தாய்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இதன் பின்னராவது எங்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்குமா? வரப்போகின்ற ஒன்பதாவது மாதத்திலே வரப்ப மனித உரிமை ஆணைக்குழு கூட்டத்தொடரிலாவது எங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை இந்த மனித உரிமை ஆணையாளராவது எங்களுக்கு கொடுப்பாரா என்கிற ஒரு ஏக்கத்தோடு கூட தான் இந்த மக்கள் இந்த வெயிலுக்கு மத்தியிலும் அவர்கள் ஒரு தண்ணீர் கூட இல்லாத அளவுக்கு இந்த மக்கள் காத்து நிற்கின்றார்கள். இந்த மக்களுடைய அழுகுரல் கேட்க வேண்டும். இன்றைக்கு அவர் யாழ்ப்பாணத்துக்கு விஷயம் செய்கிற பொழுது செம்மணி செம்மணியிலே நடந்து கொண்டிருக்கின்றான அகழ்வாராய்ச்சியை அவர் கண்டு அங்கே இருக்கக்கூடிய விடயங்களையும் ஆராய்ந்து அதிலும் குறிப்பாக மூன்று சிறு பிள்ளைகள் மூன்று சிறு பிள்ளைகள் அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இதை கண்டாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுடைய உயர் ஸ்தானிகருடைய கண்கள் திறக்கப்படுமா? உலக நாடுகளுடைய கண்கள் திறக்கப்பட்டு இந்த இனத்துக்கான நீதி கிடைக்குமா என்கிற ஏக்கத்தோடு தான் இன்றைக்கு இந்த மக்கள் அத்தனை பேரும் காத்து நிற்கின்றார்கள் என்பதை பதிவு செய்கின்றேன்.
திருகோணமலைக்கு வருகை தந்திருக்கின்ற சர்வதேச மனித உரிமை ஆணையகத்தினுடைய ஆணையாளர் திரு VolkerTürk அவர்களை நாங்கள் சந்திப்பதற்காக வருகை தந்திருக்கின்றோம். இன்று சந்தித்து அவரிடம் மகஜர்களையும் கையளித்திருக்கின்றோம். எங்களுடைய மகஜரிலே பதினேழு வருட காலமாக எங்களுடைய உறவுகளை தொலைத்துவிட்டு வீதி வீதியாக நின்று போராடுகின்ற தாய்மார்கள் தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது என்ற நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று மகஜரில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதுபோன்று அண்மை நாட்களிலே எங்களுடைய வடகிழக்கு பிரதேசங்களிலே, குறிப்பாக உகந்தை போன்ற பிரதேசங்களில் வைக்கப்பட்டிருக்கின்ற புத்தர் சிலை விவகாரங்கள், அதே போன்று நேற்றைய தினம் இந்த நாட்டினுடைய நீதியமைச்சர் நாணயக்கார அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், வடக்கிலே இருக்கின்ற மனித புதைகுழிகள் கட்டுக்கதைகள் என்பது போல ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அதே போன்று கடந்த இரு மாதங்களுக்கு முன்னர் இந்த நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், இந்த நாட்டிலே இனவழிப்பு நடைபெறவில்லை, இனவழிப்பு என்ற வார்த்தை பிரயோகிக்கப்பட்டால் அவர்கள் மீது சட்டம் பாயும் என்று கூறியிருக்கின்றார். எனவே தொடர்ச்சியாக வருகின்ற அரசுகள் இவ்வாறா எங்கள் மீது அழுத்தங்களை பிரயோகிக்கின்ற செயற்பாடுகளை நிறுத்த வேண்டும் என்றும், ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளராக மனித உரிமை செயற்பாடுகளுக்கு இவர்கள் விதிக்கின்ற அழுத்தங்களை தடுக்கின்ற சட்டங்களை இயற்ற வேண்டும் அல்லது அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் எங்களுடைய மகஜரை நாங்கள் இந்த திரு வோல்கர் டக் அவர்களிடம் கொடுத்திருக்கின்றோம்.
நானாட்டன் பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நானாட்டன் பிரதேச சபை மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஆண்டன் அன்ட்ருராஜன் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் ஜெரோம் இருதயதாஸ் ஆகியோரது பெயர்கள் முன்மொழியப்பட்டது.
விடயங்களை தெரிவிக்க விரும்புகின்றேன். என்னால் பிரகடனப்படுத்தப்படுவார். அவ்வாறு இல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படும் சந்தர்ப்பத்தில் வாக்கு கூடுதலான உறுப்பினர்கள் விரும்புகின்ற அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். இருக்கின்ற உறுப்பினர்களில் கூடுதலான உறுப்பினர்கள் எந்த முறையை விரும்புகிறார்களோ அதன் அடிப்படையில் வாக்கெடுப்பு. இந்த சந்தர்ப்பத்தில் கூடுதலாக எடுத்தவர் ஏனைய இருவரது கூட்டுத்தொகையை விட கூட இருந்தால் அவர் நேரடியாக தெரிவு செய்யப்படுவார். இல்லாது போனால் ஆக குறைந்தவரை நீக்கிவிட்டு யாரு? உங்களோட பேர் ரெண்டு பேர்த்தையும் சொல்லுங்க. உங்களோட பேரை சொல்லுங்க. வழிமொழிந்தவர் உங்களோட பேர் பெர்னாண்டு ஜெரோம் வீரக்குட்டி. நீங்க வெளியில போறீங்களா? ஓகே. ஓ ஹைரன் அந்தோணி பிள்ளை ரோசான் சம்பாரிவா சில்வஸ்டர் அஜந்தன் அது இல்லை, அது ரத்தம் தானே. Mariyadas Robert Janarthan.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நான் வீட்டில் தான் இருந்தேன், தவறான இடங்களில் தேடிய போலீசார் தேசபந்து தெரிவிப்பு. இலங்கைக்கு பயணம் செய்யும் ஆஸ்திரேலியர்களுக்கு பயண எச்சரிக்கை. நாட்டில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லை, இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம். வெளிநாட்டு ஆசை காட்டி நூற்று ஐம்பது நபர்களிடம் ஐந்து கோடி ரூபாய் மோசடி, கொழும்பில் சிக்கிய போலி முகவர். ஒலுவில் பல்கலைக்கழக பகிடிவதை விவகாரம், இருபத்தி இரண்டு மாணவர்கள் இடைநீக்கம். சட்டவிரோதமாக மணல் ஏற்றி வந்த டிப்பரை சாவகச்சேரி போலீசார் கைப்பற்றியுள்ளனர். வேட்பாளரை தாக்கிய உறுப்பினர் நாவலப்பிட்டியில் சம்பவம். மனித புதைகுழிகள் பற்றிய உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும், இ பி டி பி ஸ்ரீகாந்த் வலியுறுத்து. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகரின் திருகோணமலை விஜயம். நானாட்டான் பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தியின் வசம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.